அமித்ஷாஜி அவர்களும் இபிஎஸ் அவர்களும் அந்த மேடையில் உட்கார்ந்த பொழுது இந்த மேடையில் அமித்ஷாஜி பக்கம் உட்கார மாட்டேன்னு நான் சொன்னேன்னா,
Meanwhile.
உருவிட்டானா உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
கட்சி கூடியில் அன்றா தைச்சு போட்டிருக்க.
அதுக்கப்புறம் 3 மாசமா அமைதியா இருக்கிறேன்னா,
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
இப்பவும் பத்திரிகையாளர் சந்திப்ப நான் கூப்பிட்டேன்னா இல்ல ஏர்போர்ட்ல வண்டியை நோக்கி போகும்போது என்னை மறிச்சு நீங்க நிக்கிறீங்களா? எங்கேயாச்சும் கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை நான் பேசியிருக்கேன். என் பாட்டுக்கு சிவனேனு, என் ஆடு மாடு, என் கிரிக்கெட்டு, என்னுடைய ஃபவுண்டேஷனு, கீழே இருக்கக்கூடிய மக்களை சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அம்மா, மாடுங்க, நாங்க எல்லாம் பெரிய குடும்பங்க.
இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்?